மேக்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, the LCM of p square minus 3p plus 2 comma p square minus 4. ஓகேவா? இது இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க கேட்டது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரிப்பீட்டடாக இது கேட்பாங்க. பாருங்கள், சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஃபேக்டர் கண்டுபிடிக்கணும். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மெத்தட் போடுங்க. ப்ளஸ் பண்ணால் மைனஸ் 3 வரணும். இன்ட்டு பண்ணால் இதுக்கு பக்கத்தில் 1 இருக்கதா அர்த்தம். இதையும் இந்த ரெண்டையும் பெருக்கணும். என்ன வரும்? 2. அப்போ இன்ட்டு பண்ணால் 2 வரணும், ஆட் பண்ணால் என்ன வரணும்? 3 வரணும். அப்படி ஒரு நம்பரை பார்க்கலாமா? 1 2, ரெண்டையும் பெருக்குங்க, 2 வரும். சரியா? இனிமேல் என்ன வரணும் நம்மளுக்கு? மைனஸ் 3 வரணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த ரெண்டுலேயுமே மைனஸ் போடணும். என்ன பண்ணி பாருங்கள், ரெண்டையும் பெருக்கி பாருங்கள், ப்ளஸ் 2 வரும். ஓகேவா? ஆட் பண்ணி பாருங்கள், மைனஸ் 3 வரும். அப்போ ஃபேக்டர் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே பி தானே இருக்குது. இந்த பி அப்படி கீழே போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போது p square minus 3p plus 2, இதனோட ஃபேக்டர் என்ன? பி மைனஸ் 1, பி மைனஸ் 2. சரியா? அடுத்தது பாருங்கள், இப்போ பி ஸ்கொயர் மைனஸ் 4 இருக்குது. இதை நம்ம எப்படி எழுதலாம்? பி ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? இது என்ன எப்படி இருக்குது? A square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரோட ஆன்சர் என்ன? A plus b into a minus b. ஓகேவா? இப்போ இதை மாதிரி இதை நம்ம எலாபரேட் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன வரும்? P plus 2 p minus 2. ஓகேவா? இப்போ நம்ம இந்த ரெண்டுக்கும் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஃபேக்டர் கண்டுபிடிச்சிட்டோம். எல்சிஎம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கிறது. சரியா? இப்போ பி மைனஸ் 1 இருக்கா? எல்சிஎம் பாருங்க, பி மைனஸ் 1 எடுத்துட்டோமா? அடுத்தது பி மைனஸ் 2 என்னவா இருக்குது? என்னவா இருக்குது? அப்போ 2 இருக்குது. அப்போ அதுலேருந்து 1 எடுத்தால் போதும், பி மைனஸ் 2. அடுத்தது மிச்சம் என்ன இருக்குது? பி ப்ளஸ் 2. ஓகேவா? இதுதான் இதனோட எல்சிஎம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.